சிவாய நம. நம்ம பாவம் செஞ்சவங்க கங்கையில் குளிச்சா பாவம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. ஆனால் அந்த பாவத்தை ஏற்றுக்கிற கங்கா தேவியோட அந்த கரை, பாவக்கரையானது எங்கே போய் மறையுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கங்கா தேவி ஏற்றுக்கொள்ளப்படுகிற அந்த பாவமானது எங்கே போய் கரைகிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கதை மூலமாக இதை நான் உங்களுக்கு விளக்குறேன். ஒரு நாள் வந்து பாவமே செய்யாத ஒரு முனிவர் வந்து கங்கையில் போய் குளிக்கணும்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ ஒரு பெண் கங்கையில் குளிச்சுக்கிட்டே கங்காதேவி என்னுடைய பாவங்கள்லாம் கரைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே மூழ்குறாங்க. தண்ணியில் மூழ்கி குளிக்கிறாங்க. அப்போ அந்த முனிவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எல்லாரோட பாவத்தை வாங்குற இந்த கங்கா தேவியுமே வந்து களங்கமாயிருக்கும் அல்லவா, நான் யாருக்குமே பாவம் பண்ணலை, அப்போ நான் போய் குளிச்சா அந்த பாவம் எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காம திரும்பி போறாரு. அப்போ அங்கே ஒரு பெண் வந்து அந்த முனிவர்கிட்ட சொல்கிறா, முனிவரே ஏன் கங்கை நீரில் குளிக்காம போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முனிவர் சொல்றாரு, எல்லாரோட பாவத்தையும் வாங்கி சுமந்துக்கிட்டு இருக்கிற இந்த கங்கையில நான் குளிச்சேன்னா அந்த பாவம் எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காம போறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்றா, இந்த நீரானது கடலில் கலக்கிறது, அதனால கங்கை வந்து எப்பயுமே வந்து புனித தன்மையை இழக்கிறது இல்லை, நீங்க இதுல குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனாலும் அந்த முனிவர் கங்கை நீர்ல குளிக்காம சமுத்திரத்தை தேடி போறாரு. அங்க போயிட்டு சமுத்திர தேவனான வருணனை நோக்கி தவம் இருக்கிறாரு. அப்ப வருண பகவான் முனிவர் முன்னாடி தோன்றுறாங்க. தோன்றின உடனே முனிவர் வருண பகவான்கிட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, கங்கையில் கரைக்கப்படுற பாவம் எல்லாம் சமுத்திரத்துல வந்து சேருது, அப்ப சமுத்திரத்துல குளிச்சாலும் புண்ணியம் வந்து சேராதே, பாவம் தானே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு வருண பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, சமுத்திரத்துல கரைக்கப்படுற பாவமானது சூரிய பகவானால் ஒளி கதிர்களாக ஆவியாக மாற்றி இழுத்து கொள்ளப்படுகிறது. அப்ப கடலில் இருக்கும் கடல் சமுத்திர நீரானது எப்பயுமே புனிதமானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் சொல்றாரு. இதோட தன்னோட சந்தேகம் தீராத முனிவர் என்ன பண்றாரு, சூரிய பகவான் கிட்ட போறாரு. சூரிய பகவான்கிட்ட கேட்குறாரு, எல்லாரோட பாவத்தை நீங்க ஒளி கதிர்களாக ஈர்க்கிறீங்களே, உங்களுக்கு அந்த பாவம் வந்து சேராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சூரிய பகவான் சொல்றாரு, முனிவரே என் ஒளி கதிர்களால் ஆவியாக்கப்படும் பாவங்கள் தன்னுடைய உஷ்ணத்தால் என்னை நெருங்குவதில்லை, அவை மேகங்களாக வானிலே தங்கிவிடுகின்றன அப்படின்னு சூரிய பகவான் சொல்றாரு. திரும்பவும் முனிவர் இதை விடுறதாவே இல்லை, மேகத்திட்ட போய் கேட்குறாரு. மேகமே, இந்த மாதிரி பாவ கதிர்களை நீ இழுத்து வச்சிருக்க இல்லையா, உனக்கு அந்த பாவம் வந்து சேரும்ல, அதை நீ எப்படி வந்து கரைப்ப அப்படின்னு சொல்லிட்டு மேகத்திட்ட போய் சொல்றாரு. அதுக்கு மேகம் என்ன சொல்றது அப்படின்னா, சூரிய ஒளிக்கதிர்களால் ஈர்க்கப்பட்ட அந்த பாவமானது காரிருள் மேகமாக வானிலை சுற்றி வருகிறது. காரிருள் மேகத்தோட அந்த தாக்கம் அதிகரிக்கும் போது அது மழையா பெய்து பூமாதேவியே அடைஞ்சிருது அந்த பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மேகமும் சொல்லிடுச்சு. முனிவர் லாஸ்ட் வரை இந்த விஷயத்தை விடுறதாவே இல்லை. திரும்ப பூமாதேவி அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு. அதுக்கு பூமாதேவி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொறுமைக்கு இலக்கணமாகிய எனக்கு மழை மூலமாக என்னை நோக்கி வரும் பாவங்களை ஏற்றுக்கொள்வது என்னோட கடமை. ஆனாலும் என்னுள் ஈர்க்கப்படுகின்ற அந்த பாவம் எனக்குள்ள தங்குறது கிடையாது. ஏன் அப்படின்னா, மரம் செடி கொடி இது எல்லாமே தன்னுடைய வேர்கள் மூலமாக எனக்கு வர்ற அந்த பாவத்தை ஈர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பூமாதேவி அம்மா. அப்போ முனிவர் சொல்கிறாரு, அப்போ அந்த பாவமெல்லாம் அந்த செடி கொடிகள் மூலமாக திரும்பவும் காய்கனிகளுக்கு தான் போகுது. அந்த காய்கனிகளை உண்ற மனிதனுக்கே அந்த திரும்பவும் அந்த பாவம் போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த காய் பழம் எல்லாத்தையும் சாப்பிட்ற மனிதனுக்கு அந்த பாவம் போய் திரும்பவும் சேருது. திரும்ப மனிதன் கங்கையில் போய் குளிக்கிறான், பாவத்தை கரைக்கிறான். இந்த மாதிரி சுழற்சி வந்து அடுத்தடுத்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த பாவம் அப்படின்றது எங்கே போய் முடியுது, எங்கே அந்த பாவம் கரையுது அப்படின்றது யாருக்குமே தெரியவே இல்லை. அப்போ எல்லாருமே சேர்ந்து போய் சிவபெருமானுக்கிட்ட கேட்குறாரு, பாவம் கரைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறீங்களா, அது எப்படி அப்படின்ற விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிவபெருமானுக்கிட்ட வேண்டி நிற்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாவம் பண்ணவங்க மட்டும் கங்கையில் நீராடுறது கிடையாது, புண்ணியம் பண்ணவங்களும் அந்த கங்கையில் நீராடுறாங்க. அப்போ பாவம் பண்ணவங்களோட பாவங்கள் அந்த தண்ணியில் கரைந்து போகும்போது புண்ணியம் பண்ணவங்களோட அந்த புண்ணிய கர்மா இருக்கு இல்லைங்களா, அது பாவத்தையும் அந்த புண்ணியமும் இணைந்து சரிசமமாயிடுது. அதனால் அந்த கங்கையானது எப்பயுமே புனிதமானதாக தான் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு சிவபெருமான். இப்படி தான் கங்கையில் கரைக்கப்படுற பாவங்கள் எல்லாமே மறைந்து போகுது. எப்பயுமே கங்கை புனிதமானதாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.